எதுக்கு தூதரு? முகமது நபி சொன்ன காலத்துக்கும் அது பொருந்தது. இன்றைக்கு Quran ஐ எடுத்து சின்ன உதாரணங்கள் நான் சொல்றேன் பாருங்களேன். இப்ப கடல்கள் ஏழு கடல் இருக்குன்னு சொல்றான், கடல்கள் சங்கமம் ஆகிட்டு இருக்கிறது. கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னு சொன்னா மூணு கடல் ஒன்னா சேருதுங்கிறான். திரிவேணி சங்கமம்லாம் சொல்றாங்க, மூணு கடல்கள் வந்து சங்கமம் ஆகுதுன்னு சொல்றாங்க. இப்படி கடல்கள் சங்கமிக்கிற இடங்கள் நிறைய இருக்கிறது. முக்கூடல்னு சொல்றாங்க இல்லையா, மூணு மூணு கடல்கள் வந்து சேரக்கூடிய இடம். அப்ப இந்த கடல்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கடல் தண்ணிக்கும் ரெண்டு கடல், இது ஒரு கடல், இது ஒரு கடலுங்க, இடையில செவரெல்லாம் கட்டி இருக்காது, இப்படித்தான் இருக்கும். இந்த கடல் தண்ணி இப்படி இருக்கும், இந்த கடல் தண்ணி இப்படி இருக்கும், பக்கத்து பக்கத்துல ஒட்டிக்கிட்டு இப்படிதான் இருக்கும், செவரோ தடுப்போ இருக்காது. இந்த தண்ணியை எடுத்து நீங்கள் ஆய்வு செஞ்சால், இந்த தண்ணியை எடுத்து ஆய்வு செஞ்சால் ரெண்டுக்கு மத்தியில டிஃபரெண்ட் இருக்கும். என்ன டிஃபரெண்ட்? உப்புடைய அளவுல டிஃபரெண்ட் இருக்கும், அதனோட அடர்த்தியில டிஃபரெண்ட் இருக்கும். ரெண்டுலையும் உள்ள ஆக்சிஜன் இருக்குல்ல, ஆக்சிஜனுடைய அளவுல இதுல உள்ள ஆக்சிஜனை விட அதுல உள்ள ஆக்சிஜன் கூடவோ குறையவோ இருக்கும் என்கிற வகையில ஏராளமான வேறுபாடுகள் ரெண்டு கடலுக்கு இருக்கிறது. இதை எப்ப கண்டுபிடிக்கிறான்? இப்ப கண்டுபிடிக்கிறான். குலுங்குது குலுங்குது மோதுது, ஒன்னோட ஒண்ணு சேர மாட்டேங்குது. நீங்க ஒரு பாட்டில வந்து கடல் தண்ணி குளத்து தண்ணி குலுக்குனீங்கன்னா ஒன்னா சேர்ந்துரும்ல, ஒரு ஆத்து தண்ணி இன்னொரு ஆத்து தண்ணி சேர்த்தா ஒன்னா குளிக்க சேர்ந்துரும்ல, பாலையும் தண்ணியும் கலக்குனா ஒன்னா சேர்ந்துரும்ல, எண்ணெயும் தண்ணியும் குலுக்குனா சேராது. குலுக்கு குலுக்குன்னு குலுக்குனா அப்படி எண்ணெய் மேல நிக்கும், தண்ணி மறுபடியும் கீழே நிற்கும். வெயிட்டா உள்ளது கீழே போயிடும், வெயிட் கம்மியா உள்ளது மிதக்கும். அப்ப எண்ணெயும் தண்ணீரும் எப்படி குலுக்கு குலுக்குன்னு குலுக்குனாலும் சேராதோ அந்த மாதிரி Quran ல இருக்கிறது இரண்டு கடல்கள் சங்கமிக்கின்றன, ரெண்டுக்கு மத்தியிலே கண்ணுக்கு தெரியாத ஒரு தடுப்பு இருக்கிறது, ஒன்றோடு ஒன்று கலந்து விடாது. Quran ல இருக்குது. இது ஃப்ரெஷ்ஷான மேட்டரா இல்லையா? இது எப்படி முகமது நபிக்கு தெரியும்? அது கடவுள் வார்த்தையா இருக்கிறதுனால தெரியுது, முகமது நபிக்கு தெரியாது. அது கடவுளுடைய வார்த்தையா இருக்கிறதுனால படைச்சவனுக்கு தெரியும்ல. ரெண்டு ரெண்டு கடை ரெண்டு கடலை எவன் படைச்சான் அவனுக்கு தெரியுமில்லங்க. அப்ப கடலை பத்தி பேசினாலும் அப்படி பேசுது, பூகம்பத்தை பேசினாலும் அப்படி பேசுது, மழையை பத்தி பேசினாலும் அப்படி பேசுது. அப்ப Quran வந்து அதனுடைய எந்த ஒரு செய்தியும் இந்த நூற்றாண்டுக்கு பொருந்தாது என்று சொல்ல முடியாது. அப்ப தூதர் தேவையா? இப்ப கடவுள்கிட்ட அந்த செய்தி பாதுகாக்கப்பட்டு இருக்கும் பொழுது அந்த செய்தி எடுத்துட்டு எல்லாரும் போக வேண்டியதுதானே, தூதர்னு யாரும் தேவையில்லை. அதே நேரத்தில் சகோதரர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, ரமண மகரிஷி இது மாதிரியான சில ஞானிகள் எல்லாம் நம்ம நாட்டில் தோன்றி இருக்கிறாங்களே, அவங்க எல்லாம் ஏன் தூதரா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புகிறார். இவங்களெல்லாம் எல்லா துறைகளை பற்றியும் நபிகள் நாயகம் சொன்ன மாதிரி சொன்னாங்களா?
கடவுளை வந்து ஜோதி வடிவமா பார்க்கணும், ஒளி வடிவமா பார்க்கணும் என்ற ஒரு மெசேஜை தவிர Quran சொல்றபடி நபிகள் நாயகன் சொன்னபடி அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு வியாபாரிக்கு அதுல வழிகாட்டுதல் இருக்க வேண்டும், ஒரு டாக்டருக்கு வழிகாட்டுதல் இருக்க வேண்டும், ஒரு ஆணுக்கு வழிகாட்டுதல் இருக்க வேண்டும், ஒரு பெண்ணுக்கு வழிகாட்டுதல் இருக்க வேண்டும், ஒரு வயசானவனுக்கு வழிகாட்டுதல் இருக்க வேண்டும், ஒரு இளைஞனுக்கு வழிகாட்டுதல் இருக்க வேண்டும், இப்படி படிக்கிறவனுக்கு வழிகாட்டுதல் இருக்க வேண்டும். இப்படி எல்லா தரப்பினருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஏற்கத்தக்க தீர்வை தரக்கூடிய வகையில் அடுத்தவங்க ஏதாவது சொல்லி இருப்பார்களேயானால், அது காலகாலத்துக்கு பொருந்தக்கூடிய வகையில் சொல்லி இருப்பார்களேயானால் அவங்க ஏன் தூதரா இருக்க முடியாதுன்னு கேட்கலாம். இவங்க இந்த முகமது நபி கொண்டு வந்த அந்த டாபிக் பத்தி யாரும் இது வரைக்கும் பேசலையே, அது ஒண்ணு இருக்கிறது. அது போக அவர் கொண்டு வந்த சட்டங்கள், அரசியல் சட்டத்தை எடுத்துக்கிறோமே, அவங்க என்ன பண்ணாங்க, திருடுனா கையை வெட்டுண்டாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், முகமது நபி கொண்டு வந்த சட்டம் என்ன? ஒருத்தன் திருடி விட்டான்னு சொன்னா கையை வெட்டு, இத சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம நாட்டுல என்ன வச்சிருக்கிறோம்? திருடுனா நம்ம நம்ம வரி பணத்துல சோறு போடு, நம்மள்ட்ட திருடுவான், அவனுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம வரி பணத்துல ஆறு மாசத்துக்கு சோறு, பேப்பரு, தலைக்கு தேக்க எண்ணெய், போர்வை, தட்டு, சுண்டலு, ரசம் அப்படின்னு சொல்லி வாரத்துக்கு ஒரு சினிமா, அப்படி எல்லாம் எல்லாம். அப்ப நம்ம காசுல என்ன கிடைக்குது? நம்மள்ட்ட திருடிட்டு போறான், அவனுக்கு என்ன பண்றோம், நம்மள்ட்ட காசை வாங்கி அவனுக்கு சோத்த போடுறோம். இது அரசாங்கத்துக்கு வேஸ்ட் தானே. இதனால என்ன நடக்குது? அழகா சொல்றாங்க, எங்கடா போற? மாமியா வீட்டுக்கு போறேன். பயம் வருதா கொஞ்சமாச்சு? திருட்டு பையன் என்ன சொல்றான்? திருடு திருடிட்டு வெக்கம் இல்லாம சொல்றான், மாமியா வீட்டுக்கு போறேன். ஏன்? மாமியா வீட்டுல கூட ஆறு மணிக்கு சோறு கிடைக்காது. எந்த மாமியா வீட்டுல பகல் பன்னெண்டு மணிக்கு சோறு கிடைக்கும்? ஜெயில தான் கிடைக்கும். மணி அடிச்சா சோறுங்கிறது அங்கதான். ராத்திரி சாப்பாடு ஆறு மணிக்கு எந்த மாமியா வீட்டுல கிடைக்குமா? ஜெயில கிடைக்கும்ல. அப்ப ராத்திரி சாப்பாடு ஆறு மணிக்கு கிடைக்குது, பகல் சாப்பாடு பன்னெண்டு மணிக்கு கிடைக்குது, ஏழு மணிக்கு அப்புறம் தூங்கிடலாமே ஜெயில. அந்த மாதிரி ஒரு சொகுசான வாழ்க்கை இருக்கிறதுனால என்ன பண்றான், ஜெயிலுக்கு போறது மாமியா விடுங்கிறான். ஒரே தப்ப திருப்பி திருப்பி செய்யறான். பேப்பர் படிச்சீங்கன்னா ஐம்பத்தி எட்டு முறை சைக்கிள் திருடியவர் மீண்டும் கைது. அது ஐம்பத்தி எட்டு தடவை சைக்கிள் திருடி இருக்கிற, ஐம்பத்தி எட்டு தடவை பிடிச்சி உள்ள போட்டிருக்கிறாங்க. ஐம்பத்தி ஒன்பதாயிரம் திருடுறான்னு என்ன அர்த்தம்? நீ நீ போட்டுக்கிற சட்டம் சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்ல. என்ன ஐம்பத்தி எட்டு தடவை உள்ள பிடிச்சி போட்டியா இல்லையா? ஐம்பத்தி எட்டு தடவை போய் ஆறு மாசம் ஒரு வருஷம் இருந்துட்டு வந்தானா இல்லையா? அப்புறம் திருடுறானடா. அப்ப என்ன அர்த்தம்? ஒத்தனுக்கு வெட்டு பார்ப்போம், ஒத்தனுக்கு வெட்டு TV ல காட்டு, திருடுவானா? கை போயிரும். இப்ப என்ன பண்றாங்க? பேப்பர் இது இது முகமது நபி அன்னைக்கு சொன்னதுங்க. இப்ப என்ன பண்றாங்க? குற்றங்கள் குறைய வேண்டுமானால் முகமது நபி கொண்டு வந்த சட்டத்தை இங்கே கொண்டு வர வேண்டும். யார் சொல்றா?
காலஞ்சென்ற குன்றக்குடி மடாதிபதி சொல்றாரு, காலஞ்சென்ற குன்றக்குடி அடிகளார் இருப்பாங்களே, அவர் சொன்னாரு. என்ன சொன்னாரு? நம்ம நாட்டுல குற்றம் குறையணும்னா எட்டு அருவாள ஒரே வெட்டு, ஊரு திருட்டு பயலுக்கு வெட்டு. போஸ்ட் பார்த்தா ரயில்வே ஸ்டேஷன் போனீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் படம் போட்டு வச்சிருப்பாங்க. இவர்கள் எல்லாம் இங்க இருக்கிறார்களா? யாரு திருடனுவோம், ஜாக்கிரதையா இருங்கள். மூட்டு பேர் படத்தையும் மனசுல பதிய வச்சுக்கிட்டு பக்கத்துல உட்கார்ந்து கவனிக்கலுமா? இந்த ஐம்பது பேர் படத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பிரேம் பண்ணிய போட்டு வைக்க முடியும்? நமக்கு பக்கத்துல ஒருத்தன் உட்கார்ந்து இருப்பான், அள்ளிட்டு போயிருவான். இப்படி வெட்டிருந்தான்னு வைங்க, பக்கத்துல உட்கார்ந்து ஆஹா மேப்படியாம். கை இல்லாம ஒருத்தன் பக்கத்துல உட்கார்ந்தான்னு வைங்க, என்ன செய்வோம்? ஆஹா ஒண்ணுக்கு போக கூடாது, ஜாமான வச்சுட்டு போக கூடாது, பாத்ரூம் போனால் பெட்டி தூக்கி தான் போகணும், முடிவு எடுத்துருவோம்ல. அப்ப நம்ம சேஃப்டி பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ஒருத்தனுக்கு செஞ்சா திருட்டு குறைஞ்சிருமா குறையாதா? அப்ப முகமது நபி சொன்ன அன்னைக்கு உள்ள சட்டம் தான் அன்னைக்கு வேணும்னு எல்லாரும் கேட்கிறாங்களே. அத்வானி கேட்டாரு, முஸ்லீம்கள் அவருக்கு பிடிக்காது, ஆனா முகமது நபி கொண்டு வந்த சட்டம் பிடிக்குதே. அவர் என்ன சொல்றாரு? கற்பழிப்புக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும். இது Islam தான் சொன்னிச்சு முத முதல்ல. கற்பழிப்புக்கு என்ன கொடுக்கணும்? மரண தண்டனை கொடுக்கணும்னு உலகத்திலேயே முதல்ல சொன்ன மார்க்கம் Islam. அத்வானி சொல்றாரு, பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்வார்களே ஆனால் அவனுக்கு மரண தண்டனை கொடு. அப்ப அதை நோக்கி தானே எல்லாரும் திரும்புறோம். இன்றைக்கு ஃப்ரெஷ்ஷான ஒரு சட்டத்தை நாடக்கூடியவர்கள் அந்த ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முந்திரத்தை தூக்கி போட்டு பேசுறாங்க. அப்ப எதுக்கு ஒரு தூதர் இப்ப தேவை? அதனாலதான் முகமது நபி உலகம் அழிகிற காலம் வரைக்கும் என்ன மேற்று வந்தாலும் அவர் கொண்டு வந்த Quran ல தீர்வு இருக்கிற காரணத்தினால் இன்னொரு தூதர் தேவையில்லை, அவர்தான் கடைசி தூதர் என்று Islam.
வணக்கம். என் பெயர் புதிய கல்பாக்கம் இரா சம்பத், காஞ்சிபுரம் மாவட்டத்தை மாவட்டத்தைச் சேர்ந்தவன். நான் ஒரு இந்து ஆன்மீகவாதி. விஞ்ஞானம், இறை வழிபாடு இந்த இருபத்தோராம் நூற்றாண்டிலும் கூட இரண்டும் சமமாக வளர்ந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் அனைவரும் இந்தியர்கள். இந்தியர்கள் என்பது இந்து மதத்தை அதிகமாக தழுவியவர்கள். இருப்பினும் இந்த இந்தியாவிலே குறிப்பிடும்படியாக இந்தியர் இந்து மதத்தைச் சேர்ந்தவர், இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், இந்த மூன்று மதமும் குறிப்பிடும்படியாக வளர்ந்திருக்கின்றது. அப்படி பார்க்கும் பொழுது நாங்கள் வந்து இந்து மதத்தை தழுவியவர்கள். எங்களுடைய கொள்கையில் இறைவன் ஒருவனே என்று கூறும் பொழுது கூட இறைவன் எங்கள் நாங்களும் இறைவன் ஒருவனாகத்தான் கருதுகிறோம். அதே மாதிரி மற்ற சமுதாயத்திலும் இறைவன் ஒருவனாகத்தான் கருதுகிறார்கள். இப்பொழுது Quran, பகவத்கீதை, பைபிள் இவை மூன்றும் ஒரு ஒருங்கே தழுவியது என்று வல்லுநர்கள் கூறியுள்ளார்கள். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இப்பொழுது என்னுடைய எங்களுடைய எங்களுடைய சமுதாயத்தினுடைய, நாங்கள் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த